அகில இந்திய அஞ்சல் ஊழியர்கள் சங்கம் தபால்காரர் மற்றும் எம்டிஎஸ் ஊழியர்கள் கோவை கோட்டம் சார்பில் பணி நிறைவு பாராட்டு விழா. கோவை போத்தனூர் அஞ்சலகம் அருகில் உள்ள பிஷப் அம்ப்ரோஸ் அரங்கில் அகில இந்திய அஞ்சல் ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் கோவை கோட்ட அஞ்சல் நான்கின் தலைவர் எஸ். பழனிசாமி அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செயல் தலைவர் முனுசாமி தலைமை தாங்கினார். கோட்ட செயலாளர் செந்தில்குமார் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக அஞ்சல் நான்கு மாநில செயலாளர் கண்ணன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து மத்திய அரசு ஓய்வூதியர் சங்க தலைவர் சுதாகரன், முன்னாள் ஜே சி எம் இலாக்கா குழு உறுப்பினர் கருணாநிதி, அஞ்சல் மூன்று கோட்ட தலைவர் ராமச்சந்திரன், ஏ I P R P A மாவட்ட தலைவர் சுப்பிரமணியம், ஏ I P R P A மாவட்ட செயலாளர் சிவராஜ், அஞ்சல் மூன்று முன்னாள் மாநில துணைத் தலைவர் எபினேசர் காந்தி, அஞ்சல் மூன்று கோட்ட செயலாளர் பொறுப்பு கீதா பிரியா, அஞ்சல் நான்கு முன்னாள் மண்டல செயலாளர் ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்து கொண்டு பாராட்டு உரை வழங்கினர். கோட்ட தலைவர் எஸ். பழனிசாமி ஏற்புரை வழங்கினார். கோட்ட பொருளாளர் வெங்கட்ராமன் நன்றி உரை வழங்கினார். இந்நிகழ்வில் அகில இந்திய அஞ்சல் ஊழியர்கள் சங்கம் தபால்காரர் மற்றும் எம்டிஎஸ் ஊழியர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நண்பர்கள், உறவினர்கள், செட்டிப்பாளையம் பழனி பாத யாத்திரை குழு தலைவர் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கோவை கோட்ட அஞ்சல் நான்கின் கோட்ட தலைவர் எஸ். பழனிசாமி அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் ஜிடிஎஸ் எம்டி ஆக ஈச்சனாரி கிளை அஞ்சலகத்தில் பணி நியமனம் பெற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் தபால்காரராக பதவி உயர்வு பெற்று ராமநாதபுரம் அஞ்சலகத்தில் பணியமர்த்தப்பட்டார். தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் கேஷ் ஓவர்சியராக தலைமை அஞ்சலகத்திற்கு பதவி உயர்வு பெற்று பணி நியமனம் பெற்றார். அவருடைய தொழிற்சங்க செயல்பாட்டின் காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் கோட்டத் தலைவராக திறம்பட செயல்பட்டு வந்தார். குறிப்பாக கோவை செட்டிப்பாளையம் உயர்நிலைப் பள்ளியில் பயின்றபோது சிறந்த சாரணராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு டெல்லியில் குடியரசுத் தலைவராக இருந்த நீலம் சஞ்சீவ் ரெட்டி அவர்களால் பழனிசாமி அவருக்கு சிறந்த சாரணர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் பழனி பாத யாத்திரை குழுவில் பல ஆண்டுகள் பொருளாளராக செயல்பட்டு வருகிறார்.